அன்பானவர்களே, அன்பு வணக்கம். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் பலமானதா பலவீனமானதா என்பதை எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? என்ன குரு, எண்ணத்துல போய் பலமானது இருக்குதா பலவீனமானது இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? உங்களை மகிழ்ச்சிக்கு எடுத்து செல்லுகின்ற, ஆனந்தமாக இருக்க செய்கின்ற, சந்தோஷப்பட வைக்கின்ற, உங்களை உற்சாகப்படுத்துகின்ற, ஊக்கப்படுத்துகின்ற, உங்களுக்கு நல்ல மேல்மட்டத்திற்கு போகின்ற சிந்தனைகளை தருகின்ற, உங்களை உயர்த்துகின்ற, உங்களை மேம்படுத்துகின்ற, உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பதற்கு தோன்றுகின்ற இவையெல்லாம் பலமான எண்ணங்களே. இந்த பலமான எண்ணங்கள் தான் உங்களுக்கு ஒரு மன உறுதியை, மனத்தினுடைய கட்டுப்பாட்டை, மன மகிழ்ச்சியை தருகிறது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு, சாதனைகள் புரிவதற்கு இந்த பலமான எண்ணங்கள் தான் உங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கிறது. இதுல ஒரு சிலர் சொல்லுவாங்க, நல்ல எண்ணங்கள் தீய எண்ணங்கள், the positive thoughts negative thoughts என்று சொல்வார்கள் இல்லையா? நான் கூறுவது பலமான எண்ணங்கள். உங்களை ஒரு மன வைராகியத்தோடு, உங்களுடைய செயலில் விடாமுயற்சியோடு, ஒரு வைராகியத்தோடு எடுத்த செயலை முடித்து காட்டுகின்ற துணிவு, இவையெல்லாம் உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களுடைய எண்ணங்கள் பலமான எண்ணங்களாக, சக்தி மிக்க எண்ணங்களாக, ஆற்றல் தருகின்ற எண்ணங்களாக உங்களுக்கு இருக்க வேண்டும். இவையெல்லாம் பலமான எண்ணங்கள். பலவீனமான எண்ணங்கள் என்ன குருஜி கேட்கணும் இல்லையா? எப்போதும் உங்களை சோம்பல்தனமாக சிந்தனை செய்ய விடாத செய்கின்ற, எப்போதும் கவலையிலும் வேதனையிலும் வைக்கின்ற, எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் இருக்கின்ற, இறந்த காலத்தை பற்றி கவலைப்படுகின்ற, வருத்தப்படுகின்ற, எதிலே ஒரு ஆர்வம் இல்லாம நிலையில் இருப்பது, எதின் மேலேயும் ஈடுபாடு இல்லாமல் செயல்படுவது, ஏதோ உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்வது, உங்களால் முடியாது என்ற எண்ணத்தை தருவது, இவையெல்லாம் பலவீனமான எண்ணங்கள். என்னால முடியாதுங்க, எனக்கு ஏது அவ்வளவு அறிவு, ஏது அவ்வளவு சிந்தனை, ஏது அவ்வளவு நாலேஜ், ஏது அவ்வளவு உடல் வலிமை ஏது, இப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது பலவீனமான எண்ணங்கள். உங்களை நீங்களே தாழ்வுபடுத்திக் கொள்கிறீர்கள் என்றால் அது பலவீனமான எண்ணங்கள். உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக் கொள்கிறீர்கள் என்றால் அது பலவீனமான எண்ணங்கள். முடியாது என்று சொல்வீர்களேயானால் அது பலவீனமான எண்ணங்கள். அப்ப உங்க மனதுல எது மாதிரி எண்ணங்கள் வருகிறது? பலமான எண்ணங்களா, உறுதிமிக்க எண்ணங்களா, வலுவான எண்ணங்களா, சக்தி மிக்க எண்ணங்களா, ஆற்றல் தருகின்ற எண்ணங்களா, அல்லது உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக் கொள்ளுகின்ற எண்ணங்களா, முடியாது என்று சொல்ல வைக்கின்ற எண்ணங்களா? நீங்கள் தான் சிந்தித்து பார்க்கணும். அப்படி பலவீனமான எண்ணங்கள் வறுமையானால் அதை ஒதுக்கி தள்ளுங்கள். அந்த எண்ணங்கள் வராத மாதிரி ஒரு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். என்னால முடியும், நான் முயற்சி பண்ணி பார்க்கிறேன், வந்தா வெற்றி, வரலன்னா அனுபவம் என்று மாற்றி யோசனை செய்தீங்கன்னா அது பலமான எண்ணங்களாக மாறிவிடும். நான் சந்தோஷமா இருப்பேன், என்ன கூட வறுமையில் இருக்கிற கஷ்டப்படுறவங்க துன்பப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட நான் ஓரளவுக்கு மேல் என்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் பலவீனமான எண்ணங்கள் மறைந்து போய் பலமான எண்ணங்கள் உருவாக்குறது. உங்களை நீங்களே தேர்த்திக்கிறீங்க, உங்களை நீங்களே ஊக்குவிக்கிறீங்க, உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறீங்க. அப்படி செய்தீங்கன்னா பலவீனமான எண்ணங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். பலமான எண்ணங்களே உங்கள் மனதில் உருவாக ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு பல்வேறு வெற்றிகளை, பல்வேறு சாத்தியங்களை உங்களை சாதிக்க செய்யும் என்பதை மறந்து விடாதீர்கள். சந்தோஷம்.